ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கரெக்டாக 2022 இயர், அந்த இயரில் அக்டோபர் நவம்பர் இந்த 2 மாதத்துக்குள்ள spaceship, அதாவது alien spaceship UFOன்னு சொல்லுவாங்க, அதை வந்து நான் வந்து நிஜமாலே பார்த்துருக்கேன். அதுவும் சென்னையில் அண்ணா நகரில். இது வந்து எப்படி யாருமே சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அப்போ நான் ஒரு சில பேர்கிட்ட சொன்னேன், அவங்களும் நம்பலை. ஆனால் எனக்கு வந்து அதில் அதை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்து எனக்கு முழுமையாக அது மேலே நம்பிக்கை வந்தது. ஓ, இப்படிலாம் கூட வந்து உலகத்தில் இந்த மேக கூட்டங்கள் நடுவில் வந்து மறைமுகமாக வந்து அவங்க வந்து உலாவுறாங்க, இந்த மாதிரி ஏலியன்ஸ் இருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு நிரூபணமான ஒரு உண்மையை வந்து என்னால் தெரிஞ்சிக்க முடிஞ்சது. அந்த spaceship வந்து எப்படி இருந்தது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து பெருசாக இருந்தது. ஏரோப்ளேன்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா லைட்ஸ் எரியும். அதில் நான் பார்த்த விஷன் வந்து நைட் டைமில் தான் பார்த்தேன். ஏரோப்ளேன்லாம் கண்டிப்பாக லைட்ஸ் எரியும் அதில், அதுவும் சவுண்டும் வரும் ஏரோப்ளேன்லேருந்து. ஆனால் இது வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. கண்டிப்பாக ஒரு 30 ஏரோப்ளேனை வந்து வச்சா எவ்வளோ பெருசாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பெருசாக வந்து ஒரு spaceship பை பார்த்தேன். வி ஷேப்பில் இருந்தது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தது, இந்த ஷேப்பில் வி ஷேப்பில் இருந்தது. கண்டிப்பாக இந்த ஒரு இன்சிடெண்ட் என்னாலே பார்த்த உடனே நம்ப முடியல. என்னடா இது இவ்வளோ பெருசாக வந்து ஒரு spaceship வந்து நம்ம தலைக்கு மேலே போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் ஒரு பில்டிங் மேலே நின்றுட்டு இருந்தேன். ஒரு டெரஸ் மேலே இருந்தேன் நான், பில்டிங் டெரஸ் மேலே. அப்போது எதர்ச்சியாக நைட்டு ஒரு 8 to 8:30க்குள்ளே இந்த இன்சிடெண்ட் நடந்தது. கண்டிப்பாக என்னால் அது ஒரு மறக்க முடியாத ஒரு வருஷமாயிடுச்சு அந்த ஒரு spaceship பை பார்க்கும்போது. வி ஷேப்பில் அதுவும் அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ பெருசாக இருந்தது அது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் ஏலியன்ஸை பார்த்தீங்களா அப்படின்லாம் வந்து எதுவும் கிடையாது. ஏலியன்ஸை வந்து நான் பார்க்கல கண் கூட. ஆனால் வந்து அந்த spaceship பறக்கிறத நான் பார்த்தேன். இதுதான் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டெக்சாஸ் மாகாணம், வேறு சில அமெரிக்காலே நிறைய இடத்துல இந்த மாதிரி UFO sightings பார்த்துருக்காங்க. ஏன் 1997ல் கூட பார்த்தீங்கன்னா ஒரு UFO sighting வந்து பார்த்துருக்காங்க. அதுவும் வந்து இதே வி ஷேப்பில் வந்து பார்த்துருக்காங்க அமெரிக்காவில், வி ஷேப்பில் இருக்கிற ஒரு UFO spaceship பை. நான் அந்த spaceship பை பார்க்கும்போது அதில் வந்து ஒரு சத்தமும் வரல, பின் ட்ராப் சைலன்ஸ் இருந்தது. பின் ட்ராப் சைலன்ஸ் இருந்தது அந்த spaceship பை பார்க்கும்போது. ரொம்ப பெருசாக இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி போச்சு அது. என்ன சொல்கிறது, ஒரு இன்விசிபிள் ஐட்டம் எப்படி போகுமோ அந்த மாதிரி ஒரு வெள்ளையாக போச்சு. ஆனால் ஒயிட் கலர்னால் ரொம்ப ஒயிட் கலர் கிடையாது, ஃபுல்லாக வந்து அப்படியே ஒரு மாதிரி இன்விசிபிள் கலரில் அது போயிட்டு இருந்தது. முன்பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து we shape வந்து வளைஞ்சு இருந்தால் எப்படி இருக்கும், முன்பக்கம் வந்து கொஞ்சம் கர்வாக இருந்தது, பின்பக்கம் வந்து நல்லா கூராக இருந்தது. இந்த மாதிரி தான் நான் பார்த்தேன்.
ரொம்ப பெரிய spaceship அது. ஏன்னா வந்து அதோட ஹைட் வந்து ரொம்ப அதிகம். நான் பார்த்த ஹைட் வந்து ரொம்ப அதிகம். இப்போ ஒரு ஏரோப்ளேன் நம்ம பார்த்தோன்னா அதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது ஏரோப்ளேனை பார்க்கும்போதே தெரியும் அது ரொம்ப ஹைட்டில் போயிட்டுருக்குன்ட்டு. அப்போ அந்த ஹைட்டில் போயிட்டு இருக்கும்போது அது எவ்வளோ குட்டியாக தெரியும் ஏரோப்ளேனு. ஒரு ஏரோப்ளேன் வந்து எவ்வளோ குட்டியாக தெரியும் நம்ம கண்ணுக்கு. ஆனால் இது அப்படி கிடையாது. இதை நான் பார்க்கும்போது மேக கூட்டங்களுக்கு நடுவில் தான் போச்சு. அது சாதாரணமாக அதை வந்து யாராலையும் பார்க்க முடியாது. நான் சம்டைம்ஸ் ஸ்டார்ஸை பார்க்கறது உண்டு. ஸ்டார்ஸை வந்து ரசித்து பார்ப்பேன். சம்டைம்ஸு ஏதாவது ஸ்டார் வந்து ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அதை ரசித்து பார்ப்பேன். அந்த மாதிரி பார்க்கும்போது தான் எதிர்ச்சியாக வந்து மாடி மேலே நின்றுட்டு இருந்த போது பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு spaceship வந்து ரொம்ப ஹைட்டில் போயிட்டு இருந்தது. இந்த ஹைட் வந்து ஏரோப்ளேன் போகிற ஹைட்டில் தான் இருந்தது. நான் பார்க்குற ஹைட்டு ரொம்ப பெருசாக இருந்தது. கண்டிப்பாக அது ஒரு ஏரோப்ளேன் கிடையாது. ஏன்னா ஏரோப்ளேன்னா கண்டிப்பாக அதில் லைட்ஸ் எரியும், சவுண்டும் வரும். ஆனால் இதில் எந்த விதமான சவுண்டும் கிடையாது, எந்த விதமான லைட்டும் எரியல இதில். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருந்தது. நான் ஒருவேளை நம்ம கடவுள்களை கூட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, புஷ்ப விமானத்தில் வந்து கடவுள்கள் பயணிப்பாங்கன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி கூட வந்து ஒரு சில இன்சிடெண்ட்டை வந்து நம்ம வேற ஒரு டைமென்ஷனில் பார்க்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு கூட எனக்கு தோணுச்சு நிறைய வாட்டி. கடவுள்களையே வந்து வேற ஒரு ஃபோர்த் டைமென்ஷனில் வந்து பார்க்குறோமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்மளால பார்க்க முடியாத டைமென்ஷன் வந்து ஃபோர்த் டைமென்ஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமென்ஷன்ஸில் பார்க்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. இந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் படத்தில் வரா மாதிரி நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அந்த பவர் யூஸ் பண்ணி கையில் ஒரு மோதிரம் மாதிரி போட்டுப்பாங்க. அது மூலியமா வந்து ஒரு வேற ஒரு இடத்துக்கு வந்து அவங்களால போக முடியும். இமயமலைக்கோ இல்லை வேற ஒரு கண்ட்ரிக்கோ இல்லை வேற ஒரு ஸ்டேட்டுக்கோ வேற ஒரு பிளேஸ்க்கோ அப்படியே வந்து அவங்களால போக முடியும். அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு அதை பார்த்தோன்னு தோணுச்சு. அதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வந்து யூஎஸ்ல 1956ல் ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கு. ரெண்டு தம்பதிங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு spaceship பை ரொம்ப கிட்டக்கே வந்து பார்த்துருக்காங்க. நான் பார்த்தது அது ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்தேன். ஆனால் என் தலைக்கு மேலே தான் அது போயிட்டு இருந்தது. நான் பார்த்தது வந்து கரெக்டாக ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டுக்கு போயிட்டு இருந்தது அந்த spaceship. அந்த டைரக்ஷன் படி பார்த்தா ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டுனா சூரியன் உதிக்கிற இதுலேருந்து சூரியன் மறைகிற ஒரு சைடுக்கு அது போயிட்டு இருந்தது. சூரியன் மறைகிற சைடுக்கு அது போயிட்டு இருந்தது கரெக்டாக. 1956ல் ரெண்டு தம்பதிங்க பார்த்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து ரொம்ப கிட்டக்க பார்த்துருக்காங்க spaceship பை. அதோட வந்து பிக்சர்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அவங்க வந்து அந்த spaceship பை பார்த்தோன்னா அதை வந்து ஒரு ஃபோட்டோவும் எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோ வந்து அதுவும் வந்து அந்த டைமில் வந்து ரொம்ப வைரல் ஆச்சு.
வைரல்னா என்ன சொல்கிறது, சோஷியல் மீடியா இல்லாத டைம் அது. அந்த டைமில் வந்து அது ரொம்பவும் வைரல் ஆகிருக்கு. அது எப்படின்னா மக்களிடையே வந்து அது சர்க்குலேட் ஆகிருக்கு. நியூஸ் பேப்பர்ஸ் மூலியமாக வந்து அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து வெளியே விட்டுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவம் நடந்திருக்கு. அதே மாதிரி பிரேசில்லையும் வந்து அந்த மாதிரி ஸ்பேஸ் கிராஃப்ட் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி ஜப்பான்லேயும் பார்த்துருக்காங்க. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோப்ளேனை ஓட்டுறவர் ஒருத்தர், அதான் பைலட்டு, கவர்மெண்ட்டுக்கு வந்து வேலை செய்கிறாரு, ஜப்பான் ஏர்ஃபோர்ஸில் இருக்கார். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை வந்து அந்த டைமில் பார்த்துருக்காரு. அவர் ஏரோப்ளேனில் பயணிச்சுட்டு இருக்கும்போது ஓவல் ஷேப்பில் அந்த ஏர்கிராஃப்ட் இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து நெட்டில் நீங்கள் தேடி பார்த்தாலே கிடைக்கும். alien ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து UFOs வந்து அந்த உலாவுது நம்ம வேர்ல்டை சுற்றி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து விஷயங்கள் நிறைய வீடியோஸாக வந்து பரவ ஆரம்பிச்சிட்டு இருந்தது. 1930ஸ்லேருந்தே இந்த வரலாறு வந்து போயிட்டு தான் இருக்குது. ஏலியன்ஸோட வரலாறு இன்னும் வரைக்குமே வந்து அது ரொம்ப மர்மமாகவே தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் யாராலையும் வந்து தெளிவாக வந்து ஏலியன்ஸை பார்த்ததாவோ ஏலியன்ஸ் தான் இதை பண்ணுறாங்க அப்படின்னு வந்து தெளிவாக சொல்ல முடியல. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே வந்து என்ன பேசப்படுதுன்னா, இது வந்து ஏர்ஃபோர்ஸ் வந்து அவங்களே தான் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஏர்ஃபோர்ஸஸ் தான் வந்து பண்ணுறாங்க. இப்போ அமெரிக்காவில் வந்து யூஎஸ் ஏர்ஃபோர்ஸஸ் தான் வந்து இதை வந்து க்ரியேட் பண்ணி அவங்கள UFO மாதிரி வந்து ஒரு பிரதிபிம்பத்தை வந்து உண்டாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ப ஆரம்பித்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு கேள்வி ஒன்று நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் சொந்தமாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் ஷிப்பையோ பார்த்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஒரு இன்சிடெண்ட் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் உங்கள் வாழ்க்கையிலையும் நடந்திருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். மற்றவங்களும் வந்து அதை தெரிஞ்சுக்கட்டும். Thank you, bye, see you next video.